Aindham Tamizh Sangam மற்றும் தமிழ்ச் சிந்தனையாளர் பேரவை நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் ஐந்தாம் தமிழ்ச்சங்கத்தின் சார்பில் நம் கருத்தினருக்கான விழாவை மிக எழுச்சியுடன் கொண்டாடி மகிழ்ந்தோம். கருத்தினர் பிறந்த மண்ணான செம்பட்டி பகுதியில் உள்ள பொதிக்கருப்பண்ணசாமி கோயிலில் இவ்விழாவை நடத்த திட்டமிட்டோம். அங்குள்ள மக்களின் வேண்டுகோளுக்கிணங்க விழா நினைவாகவும் ஊர் மக்களின் நலன் கருதியும் ஐந்தாம் தமிழ்ச்சங்கம் சார்பாக புதிய கழிப்பிட வசதிகளை அமைத்து கொடுத்தோம். ஆனால் விழாவிற்கு முந்தைய இரவு பிண்டாரிகளின் சூழ்ச்சியால் திட்டமிட்ட இடத்தில் விழா நடத்த இடையூறுகள் ஏற்பட்டன. இருப்பினும் நல்ல காரியங்களுக்கு தடைகள் வருவது இயற்கை என்பதை உணர்ந்து சற்றும் மனம் தளராமல் அதே இரவில் மாற்று ஏற்பாடுகளை செய்தோம். செம்பட்டிக்கு அருகிலுள்ள பழனி ஆண்டவர் திருமண மண்டபத்தில் இந்த விழா மாற்றப்பட்டது. தடைகளை தகர்த்து கருத்தினரின் அருளாசியுடன் விழா முன்பை விட மிக சிறப்பாகவும் உணர்ச்சிகரமாகவும் நடைபெற்றது. சவால்களை கடந்து சாதித்து காட்டிய இந்த வரலாற்று சிறப்புமிக்க விழாவை அனைவரும் முழுமையாக காணவும். உண்மை உறங்காது, நல்லவை அழியாது என்பதற்கு இந்த விழாவே ஒரு சாட்சி.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. திருக்குறளில் திருவள்ளுவர் ஆதி பகவனை வணங்கி வரமளித்த கூறலை முன்மொழிந்து சிட்டுக்குருவிகள் தொட்டு தழுவும் ஒரு சுகமான இந்த காலை பொழுதை நல்லதோர் நேரமாக அமைத்து தந்த கடவுளர்களை வணங்கி இந்த நிகழ்வை தொடங்கலாம்.
இந்த கலசங்கள்லாம் வந்து ஒரு தடவை பார்க்கணும், ஒரு கண்கொள்ளா காட்சி. நம்ம பிரவீன் எதையும் அழகாக அலங்காரம் பண்ணுறதுல ஒரு இது, அவருக்கு ஒரு கரகோஷம் வேணும். இது புலியோனுக்கு வந்து புலி முகத்தையே சந்தனத்திலேருந்து கொண்டு வந்திருக்காங்க, அற்புதமாக இருக்குது. அடுத்தது வந்து விருச்சிக ராசிக்கு வந்து தேள் அழகாக உருவாக்கியிருக்காரு. அடுத்தது வந்து வில்லம்பு அர்ஜுனனை குறிக்கும்படி, தேள் வந்து பிர பீமன், அது வந்து இது. அதுக்கப்புறம் நகுலனுக்கு வந்து நண்டு போட்டிருக்காங்க, தராசு போட்டிருக்காங்க. ரொம்ப அருமையாக ஒவ்வொரு தடவையுமே சிறப்பாக செஞ்சு கொடுக்குற இது பிரவீனுக்கு மிக்க நன்றி, வாழ்த்துக்கள்.
ஐயா மிக்க நன்றி. இது வந்து ராத்திரியிலேருந்து என் கூட இருந்தவர் வந்து சந்திரன் மற்றும் ஜெகன் ஐயா அவர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்களும் சில கலசங்களுக்கு வந்து அலங்காரம் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நன்றி, அதுக்கான ஒத்துழைப்புக்கு மிக்க நன்றி.
ஆமாம், அது நம்ம இடம்தான் மாறி இருக்கும் ஒழிய விழா மிக சிறப்பாக இருக்குன்றதுக்கு இந்த இது ஏற்பாடுகளே ஒரு பெரிய இது. மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. நமது கடவுளரும் வந்து உண்மையிலேயே ஒரு பொறிப்படைவார்கள் நம்முடைய இது வந்து நல்லது. வாழ்க.
தென்னகமே தொன்மையின் தொகுப்பிடம் என்று தென்பட வைத்த தெய்வ திருவருள் பெற்ற முனைவர் திருமிகு ஐயா பாண்டியன் அவர்கள். ஐயா அவர்களின் ஆய்வு இருபதாயிரம் ஆண்டுகால மானுட வரலாற்றின் வாழ்க்கையையும் கடவுளர்களின் உண்மைகளையும் வெளிக்கொணர்ந்துள்ளது. துவாபர யுகம் என்ற இரண்டு பெரும் துருவங்களை ஆண்ட ஒரு மாபெரும் சகாப்தத்தின் சத்திய நாயகனையும் அந்த மாபெரும் மகாபாரத வெற்றி விழாவையும் நினைவு கூறும் வழிகாட்டு விழாவை ஐந்தாம் தமிழர் சங்கம் முன்னெடுத்துள்ளது. விழா என்ற இரண்டெழுத்தை வருகை என்ற மூன்றெழுத்தால் சிறப்பிக்க வந்திருக்கும் உங்களை வருகை என்ற மூன்றெழுத்தால் ஐந்தாம் தமிழர் சங்கம் உங்களை வரவேற்று மகிழ்ச்சி அடைகிறது. ஓம் பொதிகை மலை குருகுலத்தில் பயின்ற அகத்தியரின் மாணவனே போற்றி. ஓம் தரைபதி அம்மனே திரௌபதி தாயே போற்றி. ஓம் பாண்டியருக்கு விவசாய நிலத்தை மீட்டு தந்த கருத்தினரே போற்றி.
அதுவும் இந்த கிருஷ்ணன் பிறந்த இடம் திண்டுக்கல் பகுதி, அதுவும் இந்த செம்பட்டி பகுதி தான் ஆச்சுங்களா. அதை அதை முழுமையாக நாம் மீட்டு எடுத்திருக்கோம். அதுக்கு பல அந்த அதாவது மித்தலாஜிக்கல் இதுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மகாபாரதத்தில் சொல்லப்பட்டுள்ள கருத்துக்கள், அதுக்கப்புறம் திரைப்படங்களில் கூட நமக்கு அந்த இதுங்களை இந்த செம்பட்டி பகுதியை குறிக்கிற பகுதி தான்றதெல்லாம் கூட கொண்டு வந்திருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அப்போ கிருஷ்ணர் வந்து பிறந்த அகம் திண்டுக்கல் பகுதி. நாங்கள் முன்ன வந்து ராவணன், இந்திரன், இந்திரனுக்கு வந்து மகாபலிபுரம் கடற்கரையில் முதல்ல வழிபாடு எடுத்தோம். அடுத்தது ராவணனுக்கு அங்கே ஒரு மலையில் சென்னையில் வழிபாடு எடுத்தோம். முருகனுக்கு வந்து பாண்டிச்சேரி கடலோரம் வழிபாடு எடுத்தோம். அதை நம்ம வீடியோலாம் போட்டுருவோம், பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்தது அப்படியாக கிருஷ்ணருக்கு எடுக்கிறோம். இது கிருஷ்ணர் வந்து பிறந்த அகம் இங்கே தமிழகத்தில் இருக்கிறதால இங்கேயே வந்து எடுத்துருவோமே அப்படின்னு தான் வந்தோம். அங்கே அந்த கோயில் எடுக்கிற மாதிரி தான் இருந்தது. ஆனால் இந்த பகுதியில் தான் கிருஷ்ணன் பிறந்த ஊர். ஒருவேளை இந்த பகுதி தான் இருக்குமோ என்னவோ, நமக்கு இங்கே கொண்டு வந்திருக்கிறாங்க. இன்றைக்கி இங்கே இந்த வழிபாடு எடுக்கிறோம். அதனால் இதையும் ஒரு ஒருவேளை இதை வச்சு இதுதான் உண்மையானவே இந்த இந்த பகுதி தான் பிறந்திருக்கலான்னு கூட சொல்லலாம் திண்டுக்கல்லில். அதனால் ஒரு இங்கேயே வந்து சிறப்பாக இந்த விழா நடந்துகிட்டு நடந்தேறி இருக்கு. நமக்கு என்றும் வெற்றி தான் ஆச்சுங்களா. நம்ம கிருஷ்ணனுக்கு இந்த விழா எடுத்த பிறகு தெ நமது இன்னும் நம்முடைய அரசியல் இதில் நம்ம அரசியல் பொருளாதார சமூக நலத்தில் நாம் இன்னும் மேம்படுவோம் அப்படின்ற எனக்கு நம்பிக்கை இருக்குது. இருபத்தாறு தேர்தலுக்கு நாம் முயற்சி பண்ணுவோம். நம்முடைய பட்டயப்படிப்பு மாணவர்கள் களமிறங்க போகிறார்கள். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நல்ல ஆண்டாக இருக்கும்ன்றது எனக்கு ஒரு கணிப்பு இருக்குது. அது பார்ப்போம் எப்படி போகும்ன்ட்டு. இஸ்ரேல் வீழும், தமிழர்கள் எழுவார்கள் அப்படின்ற எனக்கு ஒரு அப்படி ஒரு இது இருக்குது. நடக்கிற நிகழ்வுகளும் பார்த்தீங்கன்னா அதை நோக்கி போயிட்டுருக்கு. இது நான் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாலே சொல்லியிருந்தேன். ஆனால் இப்போ நடந்துக்கிட்டு இருக்க அந்த போர் நிலவரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூட அது பலிக்குன்ற மாதிரி தான் போயிட்டுருக்கு. ஆனால் நமக்கான நல்ல காலங்கள் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நாம் இங்கே கிருஷ்ணர் தான் சதுரங்க விளையாட்டை கண்டுபிடிச்சாருன்னு நம்ம வந்து நமக்கு சதுரங்க விளையாட்டு காம்படிஷன் நடந்தது. அது வந்து இது என்னது மாமல்லபுரத்தில் நடந்தது. ஆனால் உண்மையிலேயே அது வந்து பக்கத்தில் இருக்க சதுரங்கப்பட்டினத்தில் நடந்திருக்கணும். அங்கே சதுரங்கப்பட்டினம்னு இருக்குது பார்த்தீங்களா, அணு அணு மின் நிலையம் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு பக்கத்தில் சதுரங்கப்பட்டினம் ஏன் இருக்குதுங்க ஆச்சுங்களா? அது சதுரங்க விளையாட்டை அவர் கண்டுபிடிச்சதுக்கு அது. அப்புறம் அந்த இடத்துல ஏன் அணு மின் நிலையம் இருக்குன்னா, அணு ஆற்றலை முதல்ல நியூக்ளியர் ரியாக்டர் அதை வந்து அதாவது சோதனை ரியாக்டர், அந்த கரண்ட் தயாரிப்பு இருக்கிறதுக்காக கிருஷ்ணர் பயன்படுத்தினார். அந்த ரியாக்டர் தான் சகுனி அங்கே இருக்கிற விஞ்ஞானிகளை எல்லாம் துன்புறுத்தி அவங்கள வந்து அந்த ரியாக்டரையே வந்து ஆட்டம் பாம்பாக மாற்றுறான். மாற்றிட்டு தான் அது கிருஷ்ணன் பிறந்த ஊருக்கு எடுத்துகிட்டு வந்து, கிருஷ்ணன் தான் நான் தெரியும், நான் இதுக்கு இது சகுனியுடைய பகைவன் வந்து கிருஷ்ணர் தான். அதனால் அவர் திண்டுக்கல்லுக்கு ட்ரக்கில் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கார். அதை வந்து இங்கே வெடிக்க வரது எடுத்து வந்துட்டுருக்காங்க. அப்போ தான் அர்ஜுனன் இடைமறித்து அந்த குண்டோடு சகுனியை குண்டு கட்டாக கட்டி, இந்த இந்த சொல்லாட்சி இப்படி தான் வந்தது. நம்ம துவாரகன் முதல்ல சொல்லியிருந்தார், குண்டு கட்டாக கட்டின்றது. நான் இதெல்லாம் சொன்ன உடனே இது இப்படி தான் இருக்கும், அந்த சொல்லாட்சி இப்படி தான் வந்தது அப்படின்ட்டு குண்டு கட்டாக கட்டி திருச்செந்தூருக்கு பக்கத்தில் இருக்க கடலில் அவங்க போட்டிருக்காங்க. அது அது வெடித்து உண்டானது தான் ஒரு கடல் பகுதி மேலே வந்துருச்சு. அந்த மேலே வந்த க கடல் பகுதி தான் இன்றைக்கி தேரிக்காடு பாலைவனமாக இருக்குது. அது வரைக்கும் போகாதவங்க அங்கெல்லாம் போய் பார்க்கலாம். அங்கே இரண்டு கோயில்கள் இருக்குது. ஒன்று வந்து அர்ஜுனன் கண்ட ஐய அர்ஜுனன் காத்த ஐயனார். அப்போ ஐயனார்ன்றது வந்து இங்கே கிருஷ்ணனை குறிக்கும். கிருஷ்ணனை காத்தவர் அர்ஜுனன்ற மாதிரி அங்கே வந்து ஒரு கோயில் இருக்குது. அப்புறம் கற்குவேல் ஐயனார்னு அந்த ரெண்டு கோயில் தான் இருக்குது அங்கே, பெரிய கோயில்கள். அது வந்து கற்குவேல்னா கல்வி கற்பித்த கிருஷ்ணனை குறிக்கிற ஒரு கோயில். அந்த கோயில்கள் அங்கே இருக்கிறது நம்ம சொல்கிறதுக்கான ஒரு இது. இது இல்லாமல் இன்னொன்று நாம் வந்து விழியை ஒன்று போட்டிருப்போம். ரஜீவ்காந்தி கொலை எப்படி பண்ணப்பட்டதுன்றது பார்த்திங்கன்னா அவரை சகுனியாக பாவித்து தான் கொலை பண்ணியிருக்கிறாங்க. அது நாம் ஒரு விடியம் போட்டிருக்கோம். நம்ம அவர் வந்து ஸ்ரீபெரும்புதூர் வந்து ராமானுஜன் என்ற சகுனி வாழ்ந்த ஊர், அதனால் அங்கே போய் கொல்றாங்க. அதுக்கு பக்கத்தில் செம்பரம்பாக்கம்ன்றது வந்து திருச்செந்தூர் கடல் தான், செம்பரப்புக்கு பக்கத்தில் இருக்க கடல் தான் செம்பரப்பாக்கம்ன்றது. அதன் பேரில் அங்கே ஒரு ஏரி அங்கே உருவாக்கியிருக்காங்க. அப்புறம் ரஜீவ்காந்தியை கொலை செஞ்ச பிறகு அங்கே வந்து சோக்கிதானின்ற ஒரு theme park, Rajasthan theme park கொண்டு வந்திருக்கிறாங்க. ஏன்னா அது பாலைவனமாக மாறிடுச்சு இல்லை ரஜீவ்காந்தி இறந்த பிறகு. ஆனால் அங்கே ஒரு தீம், இதெல்லாம் அவ்வளோ தூரம் அவங்க செய்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி அது நாம் இப்போ உறுதியாக நிறுவனம் ஒன்று என்னென்னா, மகாபாரதத்தில் அணுகுண்டு பாவிக்கப்பட்டது. அது ஆக்கத்திற்காக கிருஷ்ணனால் உருவாக்கப்பட்ட அணு உலையை, கரண்ட் தயாரிக்கிற ஒரு இதுவை அந்த கோர் மெட்டீரியல் எடுத்து அதை அணுகுண்டாக மாற்றி அதை கிருஷ்ணன் ஊருக்கு இங்கே திண்டுக்கல்ல போகிறதுக்கு எடுத்துகிட்டு வரும்போது தான் அதை கைப்பற்றி கடலில் போடுறாங்க. அதன் மூலமாக வந்து கிருஷ்ணனின் ஊர் காக்கப்படுகிறது. அதனால தான் அர்ஜுனன் காத்த ஐயனார். ஆனால் அங்கே அருஞ்சுனை காத்த ஐயனார்னு சொல்லுவாங்க. அங்கே இருக்க கோயில் இப்படி தான் மாற்றி வச்சுருப்பாங்க. அர்ஜுனன் காத்த ஐயனார் கோயில் வந்து தேரிக்காட்டில் இருக்குது. அங்கே ரெண்டு கோயில் தான் பெரிய கோயில். இன்னும் ஒன்று வந்து கற்குவேல் ஐயனார் கோயில். அது வந்து கல்வி கற்பித்த குருகுலம் நடத்திய கிருஷ்ணனை குறிக்கிற அது கோயில். அது இது இது வந்து மகாபாரத போரில் அணுகுண்டு பாவிக்கப்பட்டதுன்றது உண்மை. அதனால தான் அதாவது முதலாம் உலகப் போர் என்பது ராமாயணத்தினுடைய ரிப்பீட்டு. அதுக்கு என்ன ஒரு கோடு தீம் என்னென்னா, அந்த முதலாம் உலகப் போர் முடிஞ்சது நவம்பர் மாதம் பதினோராம் தேதி காலை பதினோரு மணிக்கு. பதினொன்று பதினொன்று பதினொன்று, இந்த பதினொன்றுன்றது ராவணேந்திரனை குறிக்கும். அதனால் இதான் அதுக்கு க்ளூ. ஆனால் அது நடந்ததும் பார்த்தீங்கன்னா சேரர்கள் மற்றவர்களோட போர் புரியிற மாதிரி வரும். அதான் வந்து ஜெர்மனி தான் அந்த போரை தொடங்குறதுன்னு தெரியும் உங்களுக்கு. அப்படி நடந்தது. இரண்டாம் உலகப் போர் என்பது மகாபாரதத்தினுடைய ரிப்பீட்டு. இந்த ரிப்பீட் பண்ணிக்கிட்டே தான் இருக்கிறாங்க அவங்க. அதனால தான் மகாபாரதத்தில் அணுகுண்டு பாவிக்கப்பட்டதால் ஜப்பானை வேணும்னே வம்புக்கு இழுத்து அவங்க மேலே, அதான் சதர்ன் ஜப்பானில் போடுறாங்க. யாருக்கும் இது ரஷ்யாவுக்கு பாதிப்பு இல்லாமல் சைனாவுக்கும் கொரியாவுக்கும் பாதிப்பு போடுற மாதிரி சதர்ன் ஜப்பானில் ரெண்டு அணுகுண்டு போடுறாங்க, ஹிரோஷிமா நாகசாமின்றது. இது வந்து என்னென்னா மகாபாரத போரில் அணுகுண்டு பாவிக்கப்பட்டது என்பதற்கான ஆதாரம் தான் இரண்டாம் மகா போரில் அது பண்ணுனது. நான் இதுவும் சொல்லியிருப்பேன். நான் இரண்டாம் உலகப் போர் அவங்க பண்ணாங்கன்றது எங்கேருந்து பண்ணுறாங்கன்னா பென்டகன்ன்ற க கட்டிடத்தில் இதுக்குன்னே கட்டுறாங்க. இரண்டாம் உலகப் போரை நடத்துவதற்காகவே அமெரிக்கா பென்டகன்ற ஒரு கட்டிடத்தை கட்டுது. அது ஐந்து பக்கங்களை கொண்ட கட்டிடம். அது ஒன்றுக்குள் ஒன்றமைந்த ஐந்து கட்டடங்கள் அதுக்கு இருக்குது. பஞ்சபாண்டியர் தான். அதுக்கு நடுவில் ஒரு கார்டன், அது ஐந்து ஏக்கர், அது பாஞ்சாலியை குறிக்கும். இப்படி அந்த கட்டடத்தை ஏற்படுத்தி அங்கிருந்து தான் இரண்டாம் உலகப் போரை வழி நடத்தினா இந்த அமெரிக்க யூதர்கள். அதனால் இது நான் இந்த உலக வரலாறு நம்மோடு ஒட்டித்தான் வந்து இருக்கிறது. நம்ம உலகம் தமிழ் தான் உலகம்ன்றது. நம்ம நாம தான் அந்த உலகத்துடைய எபிசென்டர் நாம தான் ஆச்சுங்களா. அது ஆனால் இன்றைக்கி நமது கேலண்டர் படி இன்றைக்கி மா இது மாட்டுப் பொங்கல். ஆனால் இதுதான் சரியான தருணமாக இருக்கும். அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது எட்டு, எட்டுன்றது கிருஷ்ணனுக்கான ஆண்டு தான் ஆச்சுங்களா. போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஏழு, அதில் தான் பரதன் மோடின்னு நான் சொல்லியிருந்தேன் உங்களுக்கு. இந்த வருஷம் எட்டு, இது கிருஷ்ணனுக்கான ஆண்டு. இன்னொன்று இந்த வருஷம் மோடிக்கான இது அவதாரம், அதாவது அந்த இதுன்றது வந்து கிருஷ்ணன். அதனால தான் உக்ரைன்ன்றது வந்து யூத நாடு, ரஷ்யா வந்து பாண்டிய நாடு. இவங்க ரெண்டு பேருக்கும் தூது போனார் இப்போ நம்ம மோடி, நரேந்திர மோடி. அது தூது போனது என்னென்னா, அவர் இந்த வருஷம் அவருடைய பாத்திரம் கிருஷ்ணன்னுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நம்ம மோடி தாடி பெருசாக வச்சுருந்துருப்பார், அது பீஷ்மர் தாடி. இதெல்லாம் நம்ம வந்து இப்படி அவங்க வந்து வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க ஆச்சுங்களா. அதனால் நமக்குமே அந்த பாதிப்புகளை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. அதிலிருந்தெல்லாம் நம்மளை காப்பதற்காகத்தான் இந்த மாதிரி விழாக்கள் எடுக்கிறோம். கிருஷ்ணர் வந்து திண்டுக்கல்லில் பிறந்தார். ஆறு வயதில் பொதிகை மலை குருகுலத்துக்கு அவர் போனார். அதனால தான் அவர் ஒரு வயசில் இது கோகுலத்துக்கு எடுத்துகிட்டு போனாங்கன்னு சொல்லுவாங்க. அது கோகுலம் இல்லை, குருகுலம் ஆச்சுங்களா. ஒரு வயசு இல்லை, ஆறு வயசு. ஆறு வயசுல தான் குருகுலத்தில் சேர்ப்பாங்க. எடுத்துகிட்டு போயிட்டு பதினெட்டு ஆண்டுகள் அங்கே படிக்கிறாரு. இருபத்தி நாலு வயசில் அவர் வந்து வெளியே வரும்போது தான் மகாபாரத போர் தொடங்குது. அப்போ வந்து குருகுலத்தினுடைய அந்த ஆசிரியர்கள், இவர் ரொம்ப புத்திசாலி ஆனவர் கிருஷ்ணன், அதிபுத்திசாலின்றதால, தம்பி இப்போ போர் ஒன்று நடக்க போகுது, நீ இருந்து அதை வழிகாட்டுன்னு சொல்லி அந்த பொதிகை மலை குருகுல சித்தர்கள் தான் இவருக்கு வந்து திருவல்லிபுத்தூரில் அரசராக்குறாங்க. திருவல்லிபுத்தூர் அரசராக்குறாங்க. அதனால தான் அங்கே வந்து அதனுடைய அடையாளம் தான் அங்கே பால்கோவா தயாரிக்கிறதுங்க. ஒரு ஒரு இடத்துலையும் இந்த பிராமணர்கள் அடையாளம் பண்ணி வச்சுருக்கிறாங்க ஆச்சுங்களா. அப்படி அங்கே அரசராக இருக்கார். அதனால் அந்த இப்போ நீங்கள் வந்து அந்த கொல்லம் மலைப்பகுதியிலேருந்து நீங்கள் மதுரை வரணுன்னா நடுவில் இருக்கிறது திருவல்லிபுத்தூர் வழியாக தான் வரணும் நீங்கள். அதாவது இடையர் இடையில் அவரை உட்கார வச்சுட்டு இந்த போரை வழி நடத்த சொன்னாங்க. இவரும் தூது போனார் போர் வேணான்னு சொல்கிறதுக்கு. ஆனால் அவங்க இருக்காமல் அது போர் நடந்தது. அந்த போரில் விவசாயம் செழிக்க வேண்டும் என்பதற்காகவும் சகுனியால் வஞ்சிக்கப்பட்ட பஞ்சபாண்டியர்களை வெற்றி பெற வைக்கவும் கிருஷ்ணன் இருந்துதான் சிறிய படையான பாண்டியர் படையை பெரும்படையான கௌரவர் படையிலிருந்து காத்து இவர்களை வெற்றி பெற வைக்கிறார். அந்த வெற்றின்றது சாதாரணமாக வரலைங்க. அப்போ எல்லாம் தொழில்நுட்பம் இருந்த இதுதான். அப்போ அப்போல்லாம் வில்லம்பு வந்து சாதாரண சிப்பாய்கள் வில்லம்பு பயன்படுத்தினாங்க, அது உண்டு, இன்னை வரைக்கும் வில்லம்பு பயன்படுத்திட்டு இருக்கோம். ஆனால் தளபதிகள் எல்லாம் இது கன்று தான் பயன்படுத்தினாங்க. அது வந்து நிச்சயமான உண்மை. இப்போ நான் கூட இதில் முன்ன பேசியிருந்திருப்பேன். காரமடை ராமன் கோயில் இருக்குது, அதாவது அரங்கநாதர் கோயில்ன்றது ராமன் கோயில் தாங்க. ராமனின் வெட்டுண்ட தலை தான் வச்சு கும்பிட்றாங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பந்த சேவைன்னு சொல்லுவாங்க. ஒரு பெரிய தீப்பந்தத்தை தோள் மேலே போட்டுக்கிட்டு அது எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். அது ஃபயர் ஆம், தோள் மேலே போட்டுப்பாங்க, அது ஃபயர் ஆம்ன்றது. இதெல்லாம் வந்து வ வரலாற்றை ரிப்பீட் பண்ணுற மாதிரி நடக்கிறது தான். ராமன் காலத்தில் துப்பாக்கிகள் இருந்தன. இந்திரனும் ஏகே ஃபார்ட்டி செவனை வச்சு தான், ஃபார்ட்டி செவனாக ஏழு நாலும் பதினொன்று வருங்க. அந்த போர்கள்லாம் வந்து அப்பொழுதே ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு, ஏழாயிரத்தி நாலு ஆண்டுகளுக்கு முன்னாலெல்லாம் முருகன் காலத்தில் கண்ணில் சண்டை போட்டிருக்கலாம். முருகன் தான் துப்பாக்கியை கண்டுபிடித்தவர் என்று சொல்லப்படுகிறது. அந்த காலத்திலேயே வந்து நவீன போர் இது நடந்தது. அதனால தான் சிறிய படைகள் ஜெயிச்சன. அப்படிங்க வந்து அந்த தங்களுடைய புத்தி விஞ்ஞான தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தகுதியான போர் ஆயுதங்களை உருவாக்கி தான் அவங்க போர் பண்ணியிருக்காங்க. கிருஷ்ணனும் அர்ஜுனும் சேர்ந்து உருவானது தான் அந்த ட்ரோன். நீங்கள் பார்க்குற ட்ரோன், அந்த ட்ரோன் அவங்க தான் அதை உருவாக்குறாங்க. எதிரிகளை வேவு பார்க்கின்ற ஒரு சரியானது இருக்கும். அது ஒரு ஒரு போர் ஆயுதம். அது அதை வந்து அது அரவான் என்பது தான் அந்த இது. நான் வீடியோலாம் போட்டிருக்கேன். அரவான் என்பது வந்து இது தலை மட்டும் இருக்கிற அந்த அரவான் என்றது ட்ரோனை தான் அது குறிக்குது. நம்ம அந்த விழியம் அதெல்லாம் நம்ம ஆய்வு பண்ணி போட்டிருக்கோம். பிரவீன் மோகன் வந்து வடநாட்டில் இருக்க அந்த ராஜஸ்தானில் இருக்க ஒரு கோயிலை பற்றி சொல்லியிருந்திருப்பார், ஒரு பார்பாரிக்கின்ற ஒரு தலையை பற்றி. அதை ஒரு ட்ரோன்னு சொல்லியிருந்தார். அதன் பிறகு நான் வந்து ஆய்வு செஞ்சு அதே போல் ஒரு தலையை நம்ம அரவான் தலைன்னு சொல்லி அதுக்கப்புறம் அதை நான் மீட்டெடுத்து அப்புறம் அர்ஜுனன் தான் டிரான்சிஸ்டர் கண்டுபிடிச்சார். மூணு பேர் கண்டுபிடிச்சிருக்காங்க, தருமன், நகுலன், அர்ஜுனன். இவங்க மூணு பேர் சேர்ந்து தான் டிரான்சிஸ்டர் கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால் அதை கண்ட பிறகு செமிகண்டக்டர் டிரான்சிஸ்டர் சின்னதாக இருக்கும், அதை வச்சு தான் நீங்கள் வந்து ட்ரோன் பண்ண முடியும். இவர் வந்து ஒரு வருட காலம் அவர் வந்திருக்காங்க. அதில் வந்து மித்தலாஜிக்கல் ஸ்டோரி அவன் சொல்கிறான், அதுக்கு ஒரு ஸ்டோரி இருக்குன்னு வச்சுங்களேன். அதை நீங்கள் கட்டுடைச்சிங்கன்னா இந்த உண்மை வரும். ஆக இந்த நமது கடவுள் எல்லாமே தொழில்நுட்ப கலைஞர்களாக தான் இருந்திருக்கிறாங்க. தொழில்நுட்பம் ஏழாயிரம் வருஷத்துக்கு முன்பாகவே நம்மக்கிட்ட இருந்தது, பத்தாயிரம் வருஷத்துக்கு முன்பாகவே இருந்தது. கிருஷ்ணன் பிறந்த ஊரிலே இந்த விழா எடுப்பது மிக சிறப்பானது. இந்த விழா சிறப்பாகவும் இதுவரை நடந்து வந்திருக்கிறது. அதனால் இதில் பங்கேற்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள், நன்றிகள்.
ஐயா அவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செய்ய திரு செல்லத்தரசு ஐயா அவர்களை அழைக்கிறோம்.
ஜன்ன கிட்ட கிர்ர கிட்ட தக்குடு திக்குடு தரிகிடதாம் தக்குடு திக்குடு தகதரி கிடதக தக்குந்தாரி கிண்ண ஜக்க ஜன்ன கிட்ட கிர்ர கிட்ட தக்குடு திக்குடு தரிகிடதாம் தக்குடு திக்குடு தகதரி கிடதக தக்குந்தாரி கிண்ண தக்க
என்ன கிட்ட கிற கிட்ட தக்குடு திக்குடு தரிகுடுதாம் தக்குடு திக்குடு தகதரி கிட தக தக்குந்தாரி கிண்ண ஜக்க என்ன கிட்ட கிற கிட்ட தக்குடு திக்குடு தரிகுடுதாம் தக்குடு திக்குடு தகதரி கிட தக தக்குந்தாரி கிண்ண ஜக்க
வினயர வேல் வாங்கும்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் கிருஷ்ணன். என்னுடைய பிறந்த நாள் தான் கிருஷ்ண ஜெயந்தி ஆகும். எனக்கு வெண்ணெய் சாப்பிட பிடிக்கும். எனக்கு புல்லாங்குழல் வாசிக்க தெரியும். நான் குடும்பக்கார குழந்தையா இருந்தாலும் அனைவருக்கும் என்னை பிடிக்கும். நன்றி.
இப்போ நம்ம அந்த சதுரங்க போட்டியை ஆரம்பிச்சலாம். யார் யாரெல்லாம் பெயர் கொடுத்தீங்களோ அவங்களாம் தயாரா இருங்க.
நெருப்புடா, நெருங்குடா, முடியுமா?
ஐந்தாம் தமிழ்ச் சங்கத்தில் தமிழர்கள் அனைவரும் உறுப்பினராக இணையுங்கள். சங்கத்தில் இணைய இந்த எண்ணிற்கு கால் அல்லது வாட்ஸ்அப் செய்யுங்கள். நன்றி.